அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் எல்லாம் அருள்மிகு ரமலான் மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வினுடைய மார்க்க கல்வியிலிருந்து சிலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேராவலில் அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று குழும்பியிருக்கிறோம். இந்த மார்க்க வகுப்பில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வும் அதிலிருந்து நமக்கு என்ன பாடம் என்பதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் மரணித்த பிறகு அடுத்த ஆட்சியாளராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அவர்களை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க, ஆட்சியாளராக வராங்க. அப்படி ஆட்சியாளராக வந்த பெண்கள் சைடு கொஞ்சம் சலசலப்பு அதிகமா இருக்கு, கொஞ்சம் சத்தம் கம்மி பண்ணிக்கோங்க. சரி, அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பொறுத்த வரைக்கும் தன்னோடு யார சபையில வச்சிருப்பாங்கன்னு சொன்னா, குரானை யார் நன்கு படித்திருக்கிறாங்களோ, நன்கு குரானை விளங்குனவங்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்னது தன்னுடைய சபையில முன்னுரிமை கொடுப்பாங்க. பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு வயசு என்ன கிடையாது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அளவுகள் கிடையாது. வாலிபராக இருந்தாலும் சரி, வயசான முதியவர்களாக இருந்தாலும் சரி, என்ன இருக்கணும்? குரான் இருக்கணும். குரானிய அறிவு இருந்தா போதும். இது மட்டும்தான் தன்னுடைய சபைக்கான அளவுகோலாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு வச்சிருக்கிறார். அப்ப குரான் அறிவை பெற்றவர்களை தன்னோடு வைத்திருக்கக்கூடிய இவங்களுடைய சபையில யார் இருக்கிறார் சொன்னா, குர்ரிபுனு கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர். என்ன பேரு? குர்ரிபுனு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, இவங்களுடைய சபையில இருக்கிறார். இவங்கள்ட்ட யார் தங்குறா என்று சொன்னால், உயைனா இப்னு ஹிசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர். இவர் ஒரு நபி தோழர், குர்ரிபுனு கைஸ் ஒரு நபி தோழர். இப்போ உயைனா என்ன செய்யறாங்கன்னா, குர்ரிபுனு கைஸ் தங்குறார். குர்ரிபுனு கைஸ் உயைனாவுக்கு என்ன வேணும்னா, தன்னுடைய சகோதரருடைய மகன் தான் யாரு? குர்ரிபுனு கைஸ். இப்போ குர்ரிபுனு கைஸ் தங்குற நேரத்துல உமர் இப்னு கத்தாபோட நீங்க என்ன செய்யறீங்க, நெருக்கமா இருக்கிறீங்க. ஆனா அவருடைய சபையில நாங்களும் தூரமா தான் இருக்கிறோம். நாங்க உமர் இப்னு கத்தாபை நாங்க என்ன செய்யணும், சந்திக்கணும். அதுக்காக வேண்டி எனக்கு அனுமதி வாங்கித்தா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா நீ உமர் இப்னு கத்தாப்க்கு செல்வாக்கு படைத்த ஒரு இடத்துல அவர் போனது காரணம் என்னது? பொருளாதாரமா? இன்னைக்கு நாம ஒரு சிலரை பக்கத்துல வச்சுக்கிறோம்னா, அரவணைக்கிறோம்னா, அவங்க பெரிய குடும்பம், செல்வாக்கு மிக்கவங்க, அவங்கள கூட வச்சுக்கிட்டா இந்த உலகத்துல ஏதாச்சும் பயன் இருக்கும் இப்படி வைப்போம். ஆனா உமர் அலி அல்லாஹ் பார்க்கல, உலக செல்வத்தையும் அவங்க குடும்ப பாரம்பரியத்தையும் தன்னோட சபையில பங்கு பெறதுக்கு பார்க்கல. அவங்க பார்த்ததெல்லாம் குர்ஆன் அறிவு இருக்குதா, மார்க்க அறிவை பெற்றிருக்கிறாரா, மார்க்க அறிவு இருந்தால் என்னுடைய சபையில் இருப்பதற்கு தகுதியானால் நீதான் என்று தன்னோட நெருக்கமாக என்ன செஞ்சிருந்தாங்க, மார்க்கத்தை கற்ற குர்ஆன் அறிவு உள்ள காரிகளை தன்னோட அரவணைச்சு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்மளை போல நம்மளாம் எப்படி பழக்கத்தை வச்சுப்போம்? பொருளாதாரம் இருந்தா அவங்கள்ட்ட ஒரு மாதிரி, பொருளாதாரம் இல்லைன்னா அவங்கள்ட்ட ஒரு மாதிரி, இப்படிதான் நம்முடைய பழக்கம் இருக்கும். இதே குடும்பம் பெரிய குடும்பம், செல்வாக்கு உள்ள ஒரு ஆள்னா அவங்கள்ட்ட ஒரு மாதிரி, இப்படிதான் நம்முடைய பழக்கங்கள் இருக்கும். ஆனா உமர் ரலியல்லாஹு உலக பாரம்பரியத்தையோ உலக செல்வத்தையோ என்ன செய்யல, அதை முன்னிறுத்தி தன்னுடைய சபையில் ஆட்களை வைக்கல. குர்ஆனுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஹுர்ரி இப்னு கைஸ் என்பவரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சபையில வச்சிருக்கிறார். இவங்கள்ட்ட தான் உயைனா கேட்கிறாரு, உமர் அலியை சந்திக்க அனுமதி வாங்கன்ற. சொன்ன உடனே அவங்க என்ன செய்யறாங்க, ஹுர்ரி இப்னு கைஸ் அனுமதி வாங்குறாங்க. அனுமதி வாங்கி இந்த மாதிரி உயைனா என்று சொல்லக்கூடிய நபித்தோடு உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாரு, அவர் உங்களை சந்திக்கணும்னு சொல்றாங்க. அப்ப சந்திக்கிறதுக்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுத்த உடனேயே அந்த உயைனா வந்து அல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா பேசுறாரு, நீங்க எங்களுக்கு குறைத்து கொடுக்குறீங்க, எங்கள்கிட்ட நீதமா நடக்கிறதே இல்லைன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் பேசுறாரு. கோபமா சண்டை போடுற மாதிரி பேசுறாரு. ஒரு ஆட்சி தலைவர்கிட்ட என்ன குறை இருக்குது, என்ன எங்களுக்கு அநீதி வைத்தாங்க, எடுத்து என்ன செய்யணும், பொறுமையா பேசணும். போன உடனே அந்த சபையில என்ன செய்யறாரு, நீங்க நீதமா நடக்கிறது கிடையாதுன்னா உமர் ரலியல்லாஹு எப்படி கோபம் வரும்? கோபம் அதிகமாக கொள்ளக்கூடிய ஒரு மனிதரா யார் இருந்தா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே உமர் ரலியல்லாஹுடைய கோபத்தை பார்த்து பயந்தான். எப்ப சொர்க்கத்துல ஒரு மாளிகை அல்லாஹ்வுடைய தூதரை பாக்குறாங்க, இது உமருடைய மாளிகை, உமருடைய ரோஸ் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் அந்த மாளிகைக்குள்ள நான் என்ன செஞ்சேன், போகாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கோபப்படக்கூடிய அவருடைய கோபத்தை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயந்திருக்கிறார். அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவர். அவர் ஒரு வழியாக வந்தா இன்னொரு வழியா என்ன செய்வான், சைத்தான் ஓடுவான் என்கின்ற அளவுக்கு சொல்லப்பட்டவர். அவர்கிட்ட போயிட்டு எடுத்த கௌத்தம் உயர்ந்தா பேசுறார், நீதியா நடக்கிறது கிடையாது, நீங்க சரியில்லை இப்படின்னு பேசுறவன உமர் ரலியல்லாஹு கோபம். கோபப்பட்டு என்ன செய்யறாரு, உயைனாவை அடிக்க நாடி முன்னாடி போறார். அப்படி போற நேரத்துல குர்ரிபுல் கைஸ் தான் குர்ஆன் கதையில் தேர்ந்தவர்கள உமர் ரலியல்லாஹு எப்படி ஆஃப் பண்றது, உமர் ரலியல்லாஹுடைய கோபத்தை எப்படி குறைக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருந்த அந்த ஹுர்ரிபுல் கைஸ் சொல்றாங்க, உயர்ந்தவனாகி அல்லாஹ் தன் தூதருக்கு ஒரு சில அறிவுரையை சொல்லியிருக்கான். என்ன அறிவுரை தெரியுமா? குதில் அஃபுவ, மன்னிக்கும் தன்மையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வஅமுர் பில் உர்ஃபி, நன்மையை ஏவுங்கள். வஅரில் அனில் ஜாஹிலி, அறிவினர்களை அலட்சியப்படுத்தி விடுங்க. மன்னிக்கிற தன்மையை எடுத்துக்கோங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்றான். நன்மையை ஏவுமாறு தன் தூதருக்கு அல்லாஹ் சொல்றான். அறிவினர்களை அலட்சியப்படுத்த சொல்லி தன் தூதருக்கு அல்லாஹ் சொல்றான். இவர் அறியாத ஒரு கூட்டத்திலிருந்து இருக்கிறார், இவரை விட்டுருங்க அப்படின்னு இந்த வசனத்தை எடுத்து போடுறார். எடுத்து போட்ட உடனேயே அந்த வசனத்துக்கு யார் முழுமையா கட்டுப்படுறா? உமர் ரலியல்லாஹு கட்டுப்படுறா.
உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? அவரை மன்னிச்சு அந்த இடத்துல தன் கோபம் வந்த வழி தெரியாத அளவுக்கு சாந்தமாயிரான். ஒரு வசனம் தான், அல்லாஹ்வுடைய வார்த்தையை எடுத்து போட்ட ஒரு செகண்ட் தான், அப்படியே உமர் ரலியல்லாஹுடைய கோபம் மாறிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. இதுல என்ன தெரியுமா பாடம்? அல்லாஹ்வுடைய வார்த்தையின் மூலம் அறிவுரை சொல்கிற நேரத்தில் அதற்கு முழுமையாக கட்டுப்படுபவர்கள் தான் உண்மையான முஃமினாக இருக்க முடியும். அப்படி கட்டுப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், நான் முஃமினே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமல் முஃமினூன முஃமின், யார் தெரியுமா உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள்? அல்லதீன இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹ் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளம் நடுங்கும். அல்லாஹ்னு சொல்லிட்டு அல்லாஹ் இப்படி சொல்றான், அல்லாஹ் இப்படி செய்யணும் என்று கட்டளையிடுகிறான், அல்லாஹ் என்ற வார்த்தை வந்துட்டாலே முஃமின்கள் என்ன செய்வாங்க? அவங்க உள்ளம் நடுங்கும் சொல்றான். இன்னைக்கு நமக்கு நடுங்குதா? எத்தனை இறைவசனத்துக்கு மாற்றமா நடக்கிறோம். அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சமூகத்தில் இன்று வரை ஒழிக்கப்படாத ஒரு மிகப்பெரிய சமூக தீமையாக வரதட்சணை இருக்கிறது. இந்த வரதட்சணையில போய் சாப்பிட்டு வரோம்ல, இப்படி சாப்பிட்டு வரக்கூடியவங்களுக்கு நம்ம ஏராளமான குர்ஆன் வசனத்தை எடுத்து காட்டுறோம். நாங்க போவாதீங்கன்னு சொல்லல, நாங்க போய் சாப்பிடாதீங்கன்னு சொல்லல, அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? அல்லாஹ்வுடைய வசனம் ஒரு சபையில் கேலி கூத்தாக்கு உள்ளாக்கப்பட்டால், மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியேற்றால் அந்த சபையோட போய் சேராதீங்க. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். அப்படி சேர்ந்தா நீங்களே யாரு? பாவத்தில் அவர்களோடு நீங்கள் ஒண்ணுதான். நான் வரதட்சணை வாங்கலையே, கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை தானே வாங்குறாரு, கல்யாணம் பண்ண பொண்ணு வீட்டுல தானே வரதட்சணை கொடுத்தாரு, நான் போய் விருந்து அழைப்பதானே ஏற்று நம்ம சொல்லக்கூடாது. அந்த சபையை என்னது? அந்த திருமண சபையை அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி செய்து மறுக்கக்கூடிய ஒரு சபை. பெண்களுக்கு மகர் என்ற மனக்குடையை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் பல இடங்களில் வலியுறுத்தி இருக்கிறது. அல்லாஹ்வும் அதை வலியுறுத்தி ஆதரவு கொடுக்கலாமா? இன்னைக்கு பெண் பிள்ளை என்ன காரணத்துக்கு வெறுக்கப்படுது? பெண் பிள்ளையை வெறுக்கிறாங்க, என்ன காரணம்? பெண் பிள்ளையை உயிரோட புதைக்கிறது, பெண் பிள்ளையை கள்ளிப்பால் ஊத்தி கொலை செய்யறது, பெண் பிள்ளையை தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போறது, இதெல்லாம் என்ன காரணம்? வரதட்சணை. அந்த பிள்ளை பெருசானா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கிறது? இன்னும் எத்தனையோ தந்தைகள் பள்ளிவாசல் பள்ளிவாசலா சென்று பிச்சை எடுக்கிறார். குமரு காரியம், அல்லாஹ்வுடைய பாதையில உதவி செய்யுங்க, பெண் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறார் என்று பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவதற்கு இந்த சமூகம் தான் காரணம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இதல் மௌஊதத்து சுஇலத் பி ஐயி தன்பின் குத்திலத். உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த குழந்தைகள், அந்த பெண் பிள்ளைகள் நாளை மறுமை நாளை விசாரிக்கப்படுவார்கள். எப்படி தெரியுமா? எந்த பாவத்திற்காக நீங்கள் புதைக்கப்பட்டீர்கள், என்ன குற்றமா செஞ்சீங்க, குழந்தையா இருக்கிறீங்க, என்ன பாவத்தை என்ன இந்த உலகத்துல செஞ்சுட்டீங்க, உங்களை ஏன் புதைத்தார்கள், எதற்காக கள்ளிப்பால் ஊற்றி கொலை செய்தார்கள், என்ன காரணம் என்று உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல சொல்றான். யோசிச்சு பாருங்க, இந்த வசனத்துக்கு நம்மளால பதில் சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு குழந்தையும் விசாரிக்கப்படுமே. அந்த பாவத்தில் வரதட்சணை வாங்கியவர்கள், வரதட்சணை கொடுத்து திருமணம் முடித்தவர்கள், அந்த வரதட்சணை கல்யாணத்தில் போய் பங்கேற்றவர்கள் எல்லாரையும் அந்த குழந்தை காட்டும்ல. வரதட்சணை என்ற தீமையால் தான் என்னை கொண்டு புதைச்சாங்க, வரதட்சணை என்ற தீமைக்காக தான் என்னை கள்ளிப்பால் ஊட்டினார்கள், வரதட்சணை என்ற காரணத்திற்காக தான் ஹாஸ்பிட்டல் தொட்டியை தூக்கி போட்டு போனார்கள், குப்பை தொட்டியை என் பெற்றோர்கள் எரிந்து விட்டு போனார்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த பாவத்தில் யாரெல்லாம் வரதட்சணை திருமணத்துக்கு போய் சாப்பிட்டோமோ அது எல்லாரும் சமம். யோசிங்க, நான் என்ன பண்ணேன், நாம பேசுவோம், யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு குழந்தையும் மறுமையில் இது குறித்து விசாரிக்கப்படும். ஒவ்வொரு குழந்தையும் விசாரிக்கிற நேரத்தில் இந்த வரதட்சணை திருமணத்துக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருமே நாளை மறுமையில் குற்றவாளியாக நிற்கிற ஒரு நிலைமை ஏற்படுமா இல்லையா? உமர் ரலியல்லாஹு ஒரே ஒரு வசனம் தான், கோபம் வருகிறது, மனித இயல்புதான் கோபம் வருவது. மனிதன் கோபம் வந்தா என்ன பண்றானே தெரியாது, பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோபமே அடங்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று எடுத்துப்பட்டவுடன் எப்படி அடங்கினார்? அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொன்னவுடன் எப்படி கட்டுப்பட்டார்? மன்னிச்சுட்டு போறேன், மன்னிக்கிற தன்மை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த கட்டுப்பாடு இருக்குல்ல. இன்னைக்கு வரதட்சணை இந்த சமூகத்தில் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் அதற்கு முனைப்பு காட்டணும். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நடைமுறைப்படுத்தணும். பெண் பிள்ளை வைத்திருக்கிற நான் எவனெல்லாம் வரதட்சணை கேட்கிறானோ மானங்கெட்டத்தனமாக, வெட்கக்கெட்டத்தனமாக, மறைமுகமாக, நேரடியாக வரதட்சணை கேட்க கொடுக்க மாட்டேன் என்று முடிவெடுக்கணும். அதே போன்று ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள், நான் என் பிள்ளைக்கு வரதட்சணை கொடுத்து திருமணம் முடிக்க மாட்டேன், வரதட்சணை தரமாட்டேன் என்று முடிவு செய்யணும். எந்த அளவுக்கு இந்த வரதட்சணை கொடுமை போகுதுன்னா, விருதாவூர்ல விருதுநகர் மாவட்டத்துல நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, திருமணமாகி குழந்தை பெற்றெடுத்த பிறகு கூட மாமனார் மாமியாரால் வரதட்சணை கொடுமை. அந்த கொடுமை தாங்காம என்ன செய்யறாங்க, தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தற்கொலை செய்வதற்கு முன்னால் தன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டு தற்கொலை செய்யறாங்க. என்னுடைய மரணத்துக்கு யாரு காரணம்? என் மாமனாரும் என் மாமியாரும் தான் காரணம் என்று சொல்லி குழந்தையை பெற்றெடுத்த பிறகு கூட இந்த வரதட்சணையின் பெயரால் பெண் பிள்ளைகள் சித்திரவதையையும் கொடுமையையும் உணர்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பெண் பிள்ளைகளுடைய சித்திரவதை கொடுமை எல்லா பாவத்துக்கும் அந்த கல்யாணத்துல போயிட்டு வாழ்த்திட்டு வந்தோமே, அப்படியே புது ட்ரெஸ் போட்டு மினுக்கிட்டு வந்தோமே, நம்ம எல்லாரும் அதுல குற்றவாளி ஆகும். இந்த யார் சொல்கிறார் என்பதற்காக நம்ம இதை விட வேண்டும். அல்லாஹ் சொல்லிட்டான், வரதட்சணை வாங்கக்கூடாது, வரதட்சணை கொடுக்க கூடாது, வரதட்சணை வாங்குகிற சபையில் கூட பங்கேற்க கூடாது, அந்த பாவத்துக்கு துளியும் ஆதரவு கொடுக்க கூடாது என்று சொல்லிவிட்டார். என் குடும்பமாக இருக்கட்டும், என்னை நேசிப்பவர்களாக இருக்கட்டும், எனக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வை விட எனக்கு வேறு எதுவும் முக்கியமில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்று நாம் ஒவ்வொருவரும் கட்டுப்பட்டோம் என்று சொன்னால் வரதட்சணை என்ற இந்த வன்கொடுமை வந்த வழி தெரியாமல் போயிடும். என்னைக்கோ வரதட்சணை ஒழிச்சிருக்கலாம், இன்னும் ஏன் ஒழிக்கப்படல? எல்லாம் பேசுவோம், 50 பவுன் வாங்குறான், 100 பவுன் வாங்குறான் இப்படின்னு பேசுவோம். போய் எப்ப பேசுவோம்? சாப்பிட்டுட்டு வந்துட்டு பேசுவோம். போய் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு எல்லா ஆதரவையும் கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சு பிரியாணி, வேற லெவல் இப்படி என்ன செய்யறது? முதல் ஆளா எல்லாத்துக்கும் நின்றாச்சு, பின்னாடி வந்து பேசுற வரதட்சணை குறைஞ்சிருமா? ஒரு பெண் வீட்டு பிள்ளைய புழிஞ்சு வாங்குறாங்க, விருந்து கூட இவன் போட மாட்டேன்றான், என்ன இவன் முஸ்லீம் ஆண்மகன் இப்படி பின்னாடி பேசுற. சபையில போய் நின்றோமே அதுவே பாவம் என்று கூட நம்முடைய சமூகம் உணராமல் என்ன செய்யறோம், சென்று கொண்டு இருக்கிறோம். இதை முதல்ல உணரணும். வரதட்சணை வாங்குவது எப்படி தப்போ, வரதட்சணை கொடுப்பது எப்படி தப்போ, வரதட்சணை சபைகளில் பங்கேற்பதும் தப்பு. அல்லாஹ்வுடைய வசனம் கேலி செய்யப்பட்டு அல்லாஹ்வுடைய வசனம் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சபையில போய் சேர்ந்தா நாமும் பாவத்துல சரிக்கு சமம் அல்லாஹ் சொல்லிட்டான். வாங்கினவன் என்ன பாவத்தை சம்பாதிக்கிறானோ, கொடுக்கிற என்ன பாவத்தை சம்பாதிக்கிறானோ அதே பாவம் தான் நமக்கு எழுதப்படுகிறது என்பதை நம்முடைய சமூகம் என்ன செய்யணும், உணரணும். இப்ப வந்துட்டு இவங்க சொல்றாங்க, இப்ப வந்துட்டு இவங்க இந்த பிரச்சாரத்தை செய்யறாங்க, அதை பார்க்காதீங்க. செய்யக்கூடிய பிரச்சாரம், செய்யக்கூடிய விஷயம் குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கிறதா? குர்ரிபுனு கை சொல்ற நேரத்துல உமர் ரலியல்லாஹு பார்த்தது என்ன பார்த்தாங்க? அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு பார்த்தாங்க. நீதானே அவரை கூப்பிட்டு வந்த, உன்னாலதான் அவர் இப்படி அந்த நீதமா நடக்கலன்னு பேசிட்டாரு அப்படின்னு அவர்னாலே என்ன செய்யல, உமர் ரலியல்லாஹு கோவப்படல. அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொன்ன மாத்திரத்துல அதற்கு முழுமையாக கட்டுப்பட்டார்கள். இதுதான் ஒரு முஃமினுடைய பண்பா இருக்கும். அல்லாஹ் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளம் நடுங்கும் என்று சொன்னார்கள் அல்ல. இன்னைக்கு நடுங்குதா? வரதட்சணை கல்யாணத்தை சாப்பிட போகிற நேரத்தில் நடுங்கணும். இது போல எத்தனை பிள்ளைகள் திருமணம் ஆகாம இருக்கிறாங்க, எத்தனை பெண் குழந்தைகள் புதைக்கப்படுறாங்க. இந்த கல்யாணத்துல போய் நாம சாப்பிட்டா, இந்த சபையில போய் நாம பங்கேற்றால் அத்தனை பாவங்களை செய்த பாவியாக நாமளும் இருப்போமே என்ற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் எழுந்திருந்தது என்று சொன்னால் இந்த வரதட்சணை என்ன செஞ்சிருக்கோம், வந்த வழி தெரியாமல் போயிருக்கு. இது போலதான் எல்லா சமூகத்தையுமே எல்லா பாவங்களும் சரி, அல்லாஹ் சொல்லிட்டானா, அல்லாஹ்வுடைய வார்த்தையிலிருந்து எடுத்து காட்டி விட்டார்களா, அதுக்கப்புறம் நான் கட்டுப்படுறேன். என்னுடைய மனோ இச்சைக்கு அங்க வேலை கிடையாது. நான் அவர் சொல்ற கருத்துக்கு அது முக்கியம் கிடையாது. அல்லாஹ்வுடைய கருத்து என்று ஒன்று வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய கருத்துக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்று தங்களுடைய கட்டுப்படுதலை என்ன செய்யணும், முழுமையாக நாம் வெளிப்படுத்தும். அதுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டது. யோசித்து பார். அப்ப இதையெல்லாம் இது போன்ற நபித்தோருடைய வாழ்க்கை வரலாறு அவர்கள் சொர்க்கவாசிகளாக திகழ்வதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிவிட்டார், எங்கள் மனோ இச்சைகளுக்கும் எங்களுடைய இந்த உலக மக்களுடைய முகஸ்துதிக்காக நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம். இந்த உலகத்துல பேசுவோம், கல்யாண நபி வழி அடிப்படையில் நடத்தினா, எளிமையா நடத்தினா, என்னத்த கல்யாணம் நடத்துறான், ஒரு சோறு போடல, ஒரு அது போடல, இது போடல, இப்படின்னு விமர்சனம் செய்வான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க?
எளிமையாக நடத்தப்படுவது திருமணம் தான் அல்லாஹ்வுடைய அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரும். அல்லாஹ்வுடைய மறைமுகமான அருள் வேண்டும் என்பதற்காக எளிமையா நடத்துறேன். நீ பேசிட்டு போ, சோறு போட்டாலும் பேசதான் செய்வ, போடாட்டியும் பேசதான் செய்வ. போட்டா மட்டும் திருப்தியா எல்லாரும் வாழ்த்திட்டு போயிடுவாங்களா? போட்டா அதுல ஒரு 4 பேர் கிளம்புவான், போய் பிரியாணி போட்டிருக்கான் பாரு, இந்த சோறு போட்டுதான் நெய் சோறு போட்டுதான் நல்லா இருக்குன்னுவான். சரி நெய் சோறும் போடுவோம்னு போட்டா என்ன செய்வோம்? நெய் சோறு போடுறான் பாரு, பிரியாணி போட வக்கீல் இப்படின்னு பேசுவோம். 4 பேர் கிளம்புவோம். சரி 4மே போட்டுவோம்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மன திமுற அவனுக்கு. பாத்தீங்களா? பிரியாணி ஒரு பக்கமா, நெய் சோறு ஒரு பக்கமா, திராட்சை சோறு எல்லா சோறையும் போடுறான் இப்படி. அப்ப நாம் எதை பண்ணாலும் இந்த உலக மக்களை திருப்திப்படுத்த முடியாது. அப்ப திருமணம் என்ற இந்த விஷயத்திலும் மக்களை திருப்திப்படுத்துவதை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டால் மட்டும்தான் நான் முஃமினாக ஆக முடியும் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் உணர்ந்து, அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளம் எப்படி நடுநடுங்கி அல்லாஹ்வுடைய வசனத்தை செவித்தாய்த்து கேட்டு கட்டுப்பட்டார்களோ அது போன்று இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் ஒழிக்கப்பட வேண்டும், அது அறவே அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறானா என்று பாருங்கள். யார் சொல்றா என்பதை பார்க்காதீங்க. இவங்க சொல்லிட்டாங்களே இந்த ஜமாத்துக்கு இதேதான் வேலை, அந்த ஜமாத் சொல்லிட்டாங்க, அது வேண்டாம். குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா, நபிகள் நாயகம் அல்லாஹ்வும் சொன்ன அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்களா, நாங்கள் அதுக்கு கட்டுப்படுவோம் என்று ஒரு வாழ்க்கை முறையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் என்ன செய்யலாம்? ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். சொல்லக்கூடிய நபர்களை பார்த்து என்ன செய்யறாங்க, இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் ஒரு விஷம விதையை இழைச்சிட்டாங்க. இவங்க சொல்ற கருத்தை காதிலே வாங்கிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு அவதூறு பிரச்சாரம் செஞ்சுட்டாங்க. இவங்க குழப்பம் தான் செய்வாங்க அப்படின்றதுக்காக ஒரு சில மக்கள் என்ன செய்யறாங்க, காது கொடுத்து கூட என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கறது கிடையாது. இப்ப இனி வரக்கூடிய காலம் எந்த கருத்தாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு தான் நாம கட்டுப்படுறோம். இப்ப நாம சொல்ற வரதட்சணைகளை நமக்கு கட்டுப்படல, நீங்க யாருக்கு கட்டுப்படுறீங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறோம். அப்படி இல்ல அல்லாஹ்வே சொன்னாலும் பாத்துக்கலாம், என்ன வரதட்சணை கல்யாணத்துக்கு ஏன் போய் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு போ நாளைக்கு மறுமையில பார்த்து. அப்படி ஒரு முஃமினுடைய நிலைமை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. உண்மையாக உள்ள நடுங்கக்கூடிய ஒரு உள்ளமாக நம்முடைய உள்ளம் இருந்தால் மட்டும்தான் இறை அச்சம், இறையனுடைய வசனங்கள் நமக்கு பயனளிக்கும். அதன் மூலம் நாம சொர்க்கத்தில் செல்ல முடியும். இல்லை என்று சொன்னால், அந்த நடுக்கம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படவில்லை என்று சொன்னால், இந்த ரமலானே ஒரு மிகப்பெரிய இறை எச்ச பயிற்சி. இன்னைக்கு நாம முடிவு எடுக்கணும். எப்படி அல்லாஹ்வை சாப்பிடுறதுல குடிக்கிறதுல பயப்படுறோமா இல்லையா? சாப்பிடுவோமா? காலைல நோன்பு வச்சுட்டு இருக்கிறோம், யாருமே பார்க்கல, சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். அல்லாஹ் பாக்குறான்ற எண்ணம் இருக்குல்ல, இதேதான் வரதட்சணை கல்யாணத்துக்கு போகும்போது வரணும். யாரும் பார்க்கல, என்ன சார்ந்த இந்த ஜமாத்துல இருக்கிறவங்க யாரும் பார்க்கல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என்ன படைச்சவன் பாக்குறான்ல, என்ன படைத்த ரப்புல் ஆலமீன் இதில் சாப்பிட்டால் நாளை மறுமையில கேள்வி கேட்பான் என்று பயந்து வரதட்சணை கல்யாணத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று ஒரு போர்க்கொடியை இஸ்லாமிய சமூகம் தூக்கியது என்று சொன்னால் வரதட்சணை திருமணம் என்றோ ஒழிக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் கவனத்தில் வைத்து அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக உங்களை என்னை இறைவன் ஆக்கி கூறி என்று அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, கேள்வியா? ஆண்களுக்கான கேள்வி.